இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார இடியாப்பம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இடியாப்பத்தை பற்றி சில குறிப்புகளை பார்க்கலாம். இந்த இடியாப்பம் முதல் முதலில் எங்கேருந்து வந்துச்சுன்னா ஸ்ரீலங்கான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேரளாலேருந்து வந்ததாகவும் தமிழ்நாட்டிலேருந்து உருவானதுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இடியாப்பம் நம்மளுடைய பாரம்பரிய உணவில் ஒன்றா தான் இன்னும் நம்ம பார்க்குறோம். ஸ்ரீலங்காவில் நூல் அப்போன்னு சொல்கிறாங்க, கேரளாவில் நூல் புட்டுன்னு சொல்கிறாங்க. இடியாப்பம் 1ஆம் நூற்றாண்டுலேயே உருவானதான். அப்படிப்பட்ட பாரம்பரிய பழமையான உணவுகளில் ஒன்றான இடியாப்பத்தில் என்ன நன்மைகள் இருக்குன்னு பார்ப்போம். இடியாப்பம் எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவு வகைகளில் ஒன்று. இதை காலை உணவாகவும் இரவு உணவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு இடியாப்பத்தில் சராசரியாக 55% கலோரிகள், 0.27% கொழுப்புகளும், 9.68% கார்போஹைட்ரேட்டும், 0.78% புரோட்டீனும் இருக்குதாம். இந்த இடியாப்பத்தை இளம் சூட்லேயே சாப்பிடுவது மிகவும் நல்லது. அரிசி மாவு மட்டும் இல்லாமல் ராகி மாவில் கூட இடியாப்பம் செய்யலாம். அது உடலுக்கு ரொம்ப நல்லதும் கூட. இவ்வளவு நன்மைகள் இருக்கிற இடியாப்பத்தை குழந்தைங்க எங்கெங்க சாப்பிட்றாங்க? அதே இடியாப்பத்தை இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக காரசாரமாக சுவைமிக்க கார இடியாப்பமாக கொடுக்கும்போது மொத்தத்தையும் காலி பண்ணிடுறாங்க. வாங்க இப்போ கார இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கார இடியாப்பம் செய்ய தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். 20 இடியாப்பம் உதுத்து வச்சது, ஒரு கரண்டி எண்ணெய், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, 3 தக்காளி பொடி பொடியாக நறுக்குனது, சின்ன குடமிளகா 1, துருவன கேரட் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டீஸ்பூன் கறி மசாலாத்தூள், தேவையான அளவு உப்பு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை நல்லா தாளிச்சுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுருங்க 2. நறுக்கி வச்ச வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம பொடுசாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதை நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா குடமிளகா சேர்த்துக்கோங்க. துருவன கேரட் சேர்த்துக்கோங்க. நல்லா 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. காய் வேகட்டும்.
நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், கறி மசாலா தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. காய் நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவும் மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வதக்கியாச்சு. இப்போது அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா கொதிக்க விடணும். மசாலா வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு சிம்மில் போட்டுருங்க அடுப்பை. காயெல்லாம் நல்லா வதங்கி மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம இடியாப்பம் உதுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடியாப்பத்தை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். உதுத்த இடியாப்பத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் இடியாப்பத்தோடையும் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் போட்டே மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக காரசாரமான கார இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.